Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதத்தில் முடியக்கூடிய ஒரு சில முக்கியமான வேலைவாய்ப்புகளின் தொகுப்புகளை மொத்தமாக ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நிறைய வீடியோ போட்டாலும் எல்லா வீடியோவும் எல்லாருக்கும் சென்றடைய மாட்டேங்குது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் லாஸ்ட் டேட் முடிஞ்சு பத்து வருஷம் கழிச்சு தான் நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்கும் போகுது. அந்தளவுக்கு இன்னும் ஒரு இப்போ யூடியூப்பில் சின்ன ப்ராப்ளம் நடந்துகிட்ருக்கு. நேற்று ரொம்ப முத்தி போச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி வீடியோ போடுற மூலமாக நீங்கள் இது இந்த வேலையை இதுக்கு முன்னாடி பார்க்கலனாலும் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் எல்லாமே தெரிஞ்சுக்க வீடியோக்கு கீழே உள்ள சிவப்புக்குள்ள சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை இது வரைக்கும் கிளிக் பண்ணலைன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பண்ணுற மூலமாக எப்போ வீடியோ போட்டாலும் நம்மளுக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ அப்படியே நம்ம ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மொதல் வேலை Tnpsc group one, ரொம்ப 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 உயர் பதவி தமிழ்நாடு அரசுலேயே. ஸோ இதுக்கான அப் அப்ளை டே லாஸ்ட் டேட் வந்து ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. T N P S C dot G O V dot in வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. இதுக்கான தகுதி எனி டிகிரி. மொத்தம் நூற்றி முப்பத்தொம்போது காலி பணியிடம் இருக்குது. Deputy collector, D S P, commercial tax assistant commissioner, இந்த மாதிரி உயர் பதவிகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பண்ணி பாருங்கள். ஸோ லாஸ்ட்டாக டிஎன்பிஎஸ்சியில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க T N P S C assistant system engineer, system analyst அப்படின்னு ரெண்டு விதமான போஸ்ட்டு. ஸோ மொத்தம் இது வந்து லாஸ்ட் டேட்டு பிப்ரவரி இருபது வரைக்கும் இருக்குது. இதுவும் அதே T N P S C dot G O V dot in வெப்சைட்டில் தான் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. இதுக்கான தகுதியை பொறுத்த வரைக்கும் பிஇ, பிடெக் மற்றும் எம்சிஏ, எம்எஸ்சி படித்தவங்களுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கான விவரம் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ முழு விவரம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், பார்த்துக்கோங்க. ஸோ மூணாவது டிஎன்பிஎஸ்சி கைத்தறி துறையிலேருந்து வேலை வந்துருந்துச்சு. ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட்டு ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. T N P S C dot G O V dot in வெப்சைட்டில் பிப்ரவரி ஆறு லாஸ்ட் டேட்டு. இதுக்கு வந்து டிப்ளமோ அல்லது டிகிரியில் டெக்ஸ்டைல் என்ன ஹேண்ட்லூம் கைத்தறி சம்மந்தப்பட்ட படிப்பு படித்தவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ அப்படி நீங்கள் படிப்பு படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ இது டிஎன்பிஎஸ்சிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருந்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து T N P S C hostel superintendent. So இதுக்கான லாஸ்ட் டேட்டு ஜனவரி முப்பது. இதுக்கு நீங்கள் டிப்ளமோ இன் ஃபிசிக்கல் படிச்சிருக்கணும். ஸோ இதுக்கான விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. முழு விவரம் தெரியணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. அடுத்து டிஎன்பிஎஸ்சி மீன்வளத்துறையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கான விண்ணப்பிக்க கடைசி தேதி பிப்ரவரி பத்து. இதுவும் T N P S C dot G O V dot in வெப்சைட்டில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. ஸோ இதுக்கு வந்து பிஎஸ்சி சுவாலஜி, வேறு டிப்ளமோ இன் ஃபிஷரி சயின்ஸு, இந்த மாதிரி ஒரு சில குவா குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இதுக்கான முழு விவரம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். எல்லா நான் சொல்கிற எல்லாத்துக்குமே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்குது. எந்த எந்த வீடியோ உங்களுக்கு எந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஸோ அடுத்து டிஎன்பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் ரொம்ப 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 எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜாப் இதுதான். ஏன்னா இதில் வந்து லக்குனா லக்கு, அவ்வளோ பெரிய லக்கு. லாஸ்ட் டேட் வந்து ஜனவரி இருபத்தி ஏழு. ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. T N P S C dot G O V dot in. தகுதி வந்து டிப்ளமோ இன் அக்ரிகல்ச்சர். இந்த டிப்ளமோ இன் அக்ரிகல்ச்சர் படித்தவங்க ஓரளவுக்கு நார்மலாக பேர் தான் இருப்பாங்க. ஆனால் காலியிடம் ஐநூற்றி எண்பது கொடுத்துருக்காங்க. ஸோ ஐநூற்றி எண்பது காலியிடம். ஸோ அந்த டிப்ளமோ அக்ரி படித்தவங்களாம் லக்கு. ஸோ நார்மலாக நம்ம ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு நம்ம ஏதோ ஒன்று இன்ஜினியரிங்கோ பிஎஸ்சியோ அந்த மாதிரி படிச்சுட்டு போயிடுவோம். இந்த மாதிரி நேக்காக படிக்கிறதுன்னு சொல்லுவாங்களா, இந்த மாதிரி நேக்காக படிக்கிறது கவர்மெண்ட் ஜாபுக்கு ரொம்ப முக்கியமானது. அதில் ஒரு முக்கியமான course diploma in agriculture. So அப்படி படித்தவங்களாம் டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு வேலை வந்திருக்கு. ஸோ அதுக்கான முழு விவர வீடியோ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம். இந்த இது நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்ததாக ஆர்ஆர்பி ஜூனியர் என்ஜினியரு. இதுக்கான லாஸ்ட் டேட் ஜனவரி முப்பத்தொன்று. நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. ஸோ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி சம்திங் வேலை இருக்குது. ஸோ தகுதியை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ, டிகிரி, பிஇ, பிடெக் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான முழு வீடியோ மற்றும் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ ரெண்டுமே நம்ம சேனலில் இருக்குது. அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஜனவரி முப்பத்தொன்று. ஸோ அடுத்தது ஆர்பிஎஃப் எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு கான்ஸ்டபுள் வேலை. ஸோ இதுவும் ஜனவரி முப்பத்தொன்று ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ இதுக்கு தகுதி டென்த்து. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் வந்து எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு கான்ஸ்டபுள் ஒர்க்கு. ஸோ இது டென்த்து குவாலிஃபிகேஷனு. ஜனவரி முப்பத்தொன்று லாஸ்ட் டேட்டு. அப்ளை பண்ண நினைக்கிறவங்க வீடியோக்கு கீ கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் T N skill development corporation. So இது வந்து ஜனவரி முப்பது அன்னைக்கு உங்களுக்கு வந்து டைரக்ட் இன்டர்வியூ இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம், டேரெக்டாக போய் போகிற மாதிரி இருக்கும். டேரெக்டாக சென்னையில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சென்னை பீப்புள் கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தகுதி டென்த்துலேருந்து டிகிரி வரைக்கும் உள்ள போஸ்ட் இருக்குது. இதுக்கான வீடியோ நம்ம போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. ஜனவரி முப்பதாம் தேதி சென்னையில் போய் நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். ஸோ அடுத்ததாக திருப்பூரில் சென்ட்ரல் கவர்மெண்ட் லேபர் ஸ்கூல் ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபெப்ரவரி பத்து நீங்கள் லாஸ்ட் டேட்டு. நீங்கள் போஸ்ட் ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலம் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. தகுதி வந்து டென்த்து குவாலிஃபிகேஷனு. ஸோ இதுக்கான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து சிஐஎஸ்எஃப். ஸோ தொழில் பாதுகாப்பு படை, மத்திய அரசு தொழில் பாதுகாப்பு படையிலேருந்து வந்து ஃபெப்ரவரி இருபது லாஸ்ட் டேட்டு. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. கடைசி தேதி. தகுதி வந்து twelfth qualification. So twelfth qualification உள்ளவங்க வந்து மத்திய தொழில் பாதுகாப்பு படையில் வந்து நீங்கள் வேலைக்கு சேரலாம். இதுக்கு லாஸ்ட் டேட்டு ஃபெப்ரவரி இருபது. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா முழு விவரம் உள்ள வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ அடுத்து முக்கியமானது, இது வேலை இல்லை, பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. I A S in U P S C civil service examination. So I A S இந்த கலெக்டர்னால் எப்போ ஆகிறதுக்கு என்ன வேணும்? ஸோ கலெக்டர்னால் என்ன பெரிய இது வானத்துலேருந்து வந்தவங்களா? அவங்கன்னா என்னது? ஸோ அவங்களுக்குனா என்ன தேவை அப்படிங்கிற ஒரு டீட்டெயில். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னென்ன எக்ஸாம் பேட்டர்ன் இருக்கும் எல்லா விவரமும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து நீதிமன்ற வேலைக்கு விண்ணப்பிப்பவர் கவனத்துக்கு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ஒரு கோர்ட் வேலைக்கு அப்ளை பண்ணணும்னா அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஓயாமல் ஒரு ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் போய் வந்துட்டா வந்துட்டான்னு கேட்கக்கூடாது. நம்மளே அப்ளை பண்ணியிருக்கோமா அந்த கோர்ட்டு வெப்சைட்டை நம்ம தான் தரவாக வச்சுக்கணும். ஸோ அந்த வெப்சைட்டை நம்ம ஃபோன்லேயே பார்த்துக்கலாம். ஸோ அது எப்படி பார்க்கணும் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ இதையும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.